Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம GS Talk 76ல என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான மன்னர்களும் அவர்களுடைய பட்ட பெயர்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். சோ மன்னர்கள் என்றாலே அவர்கள் அவர்களுக்குன்னு ஒரு பட்ட பெயர் வச்சு சுத்திட்டு இருப்பாங்க. சோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டாதாங்க நமக்கு மார்க்கு. சோ இன்ட்ரெஸ்டா இருக்கும் இந்த வீடியோவை, இருக்கோ இல்லையோ லைக் பண்ணி வச்சுட்டு ஷேர் பண்ணிக்கோங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காம சேனலை, இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வாதாபி கொண்டான். வாதாபி கொண்டான் என்ற பட்டப்பெயரை வைத்துக் கொண்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன். அப்ப இந்த கொஸ்டினே நமக்கு கேட்பாங்க, வாதாபி கொண்டான் என்ற சிறப்பு பெயரை பெற்றுள்ள மன்னர் யாருன்னா முதலாம் நரசிம்மவர்மன். கங்கை கொண்டான் என்ற சிறப்பு பெயரை பெற்றுள்ளவர் வந்து பாத்தீங்கன்னா முதலாம் ராஜேந்திரன், அதாவது ராஜராஜ சோழனுடைய பையன் முதலாம் ராஜேந்திரன். கடாரம் கொண்டான்னா அவருக்கு தான் பேர். அதாவது மலேசியா, கடாரம் என்றாலே மலேசியா, மலேசியா வரையும் சோழ சாம்ராஜ்யத்தை வந்து விரிவுபடுத்தினாங்க. அதனாலதான் கடாரம் கொண்டான் என்ற பேரை வந்து முதலாம் ராஜேந்திரனுக்கு சொல்றாங்க. சோழ சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தின ஒரு பெருமை வந்து ராஜராஜ சோழனுக்கும் அவங்க பையனுக்கும் இருக்கு. சரிங்களா? அப்ப கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான் எல்லாமே என்னது? முதலாம் ராஜேந்திரனுக்கு பேர். அதே மாதிரி கொல்லம் கொண்டான், ஒரு புதுமையான பெயர் தான் இந்த கொல்லம் கொண்டான் அப்படின்றது. முதலாம் மாறவர்மன் குலசேகரன் அப்படின்றவருடைய பெயர் தான் வந்து பாத்தீங்கன்னா கொல்லம் கொண்டான். சிம்ம விஷ்ணு அப்படின்ற பட்ட பெயர் வந்து அவனி சிம்மரும் உலக சிங்கம்னு சொல்லுவாங்க. அப்ப சிம்மம் சிம்மம்னே மேட்ச் ஆயிடுச்சு. அப்ப சிம்ம விஷ்ணு வந்து அவனி சிம்மர், உலக சிங்கம் சொல்லுவாங்க. முதலாம் நரசிம்மவர்மனுக்கு என்ன பேர்னா மாமல்லன் வாதாபி கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு பேர் இருக்கு. அப்ப வாதாபி கொண்டான்னு இருந்தாலும் சொல்லி மாமல்லன் சொன்னாலும் சரி, யார சொல்றாங்க? முதலாம் நரசிம்மவர்மன். அப்ப இரண்டாம் நரசிம்மவர்மன் என்ன சொல்றாங்கன்னா ராஜசிம்மன் சொல்றாங்க. மதுரை கொண்டான் என்ற பட்ட பெயரை பெற்றவர் யாருன்னா முதலாம் பராந்தகன். மதுரை கொண்டான். அப்ப கடாரம் கொண்டான், மதுரை கொண்டான், இது கொல்லம் கொண்டான், இதெல்லாம் டவுட் வரும். அதெல்லாம் நல்லா சேவ் பண்ணி வச்சு தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க. அப்ப மதுரை கொண்டான் என்றது யாரு? முதலாம் பராந்தகன். சரியா? இப்ப நான் உங்களை ஒரு கொஸ்டின் கேட்டு போறேன். இது ரொம்ப ரொம்ப நல்ல பேர் தான். மும்முடி சோழன் என்ற பட்ட பெயர் யாருக்குரியது? மும்முடி சோழன், சோழ சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தின ஒருத்தருக்கு தான் அந்த பேர் இருந்திருக்கணும். அப்ப மும்முடி சோழன் என்ற பட்ட பேர் யாருக்கு இருக்குன்றதை மறக்காம உங்க ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நிறைய விஷயத்தை நம்ம தெரிஞ்சுப்போம். Thank you.